வணக்கம். பிரபஞ்ச ரகசிய 27/9/2024 இன்னைக்கு சுக்கிர ஜெயந்தி. நார்மலாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னா சுக்கிரனுக்கு உகந்த நாள். சுக்கிர ஓரையில் நம்ம எல்லா விஷயமும் நல்ல விஷயங்களும் செய்வோம். பணம் நமக்கு நிறையா வர்றதுக்காகவும் நம்மக்கிட்ட பணம் வரவும் மகாலட்சுமி அருளை பெறுறதுக்காகவும் நம்ம வந்து நிறையா பரிகாரங்கள் செய்வோம். அந்த வகையில் பார்க்குறப்ப இன்றைக்கி வந்து சுக்கிர ஜெயந்தி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஜெயந்தி இதெல்லாமே சேர்ந்து வர்றதுனால இன்றைக்கி சுக்கிரனுக்கு ஒரு உகந்த நாள். இந்த நாளில் நம்ம என்ன செஞ்சால் சுக்கிரனோட பவரை நம்ம வந்து இந்த பிரபஞ்ச சக்திகிட்டேருந்து வாங்கிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அது சிம்பிள் ஒரு எளிய பரிகாரம் தான். அந்த எளிய பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 6 கல்கண்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சுக்கிர ஓரையான 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நம்ம வந்து 6 கற்கண்டை கையில் வச்சுட்டு சுக்கிரன் பகவான்கிட்டையும் மகாலட்சுமி அம்மையார்கிட்டையும் நம்ம வந்து எனக்கு பணம் நிறையா வரணும், பண தேவை எனக்கு பூர்த்தி ஆகணும், இந்த கோரிக்கையை மட்டும் வச்சுட்டு வேறு எதுவும் எனக்கு அந்த கஷ்டம் தீரணும் இந்த கஷ்டம் தீரணுன்ட்டு இல்லாமல் எனக்கு பண தேவை அதிகமாக இருக்குது, எனக்கு பணம் எனக்கு கையில் வந்துக்கிட்டே இருக்கணும், ஏன்னா வாழ்க்கையில் முன்னேறதுக்கான செல்வத்தை நீங்கள் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிட்டு இந்த கல்கண்டை நீங்கள் உங்கள் பூஜை அறையிலேயே ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த கல்கண்டை எடுத்து உங்கள் வாசப்படிக்கு வெளியே தூவி விட்ருங்க. ஸோ இப்படி பண்ணுறப்போ நமக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்கள்லாம் நினைக்கிற எறும்புகள்லாம் வந்து அந்த கல்கண்டெல்லாம் எடுத்து நம்மளோட கர்ம வினையை பாதி கழிச்சிருவாங்க. ஸோ அப்போது நமக்கு வந்து சுக்கிரனையும் மகாலட்சுமி அம்மையாரை நம்ம ஆக்டிவேட் பண்ணிடலாம். இதுதான் இந்த சிம்பிள் பரிகாரம். இதை செஞ்சு அனைவரும் பயனடைஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.